ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான மேற்கோள்கள் பார்ப்போம். முக்கியமான மேற்கோள்கள் அது எந்தெந்த நூல்கள்லேருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். நமக்கு சிலபஸ்லேயே இருக்குது 17 கீழ்கணக்கு நூல்கள், அறநூல்கள்னு கொடுத்துருப்பாங்க சிலபஸில். அதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் எல்லாமே இருக்கும். நம்ம அது எல்லாமே ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்கோம். 6th 12th வரைக்கும் நம்ம ஃபுல்லாகவே அது எல்லாமே பார்த்துட்டோம். அதே போல் 8 தொகை நூல்களில் அதோட அடிவரையறை என்ன, அதோட ஆசிரியர் என்ன அப்படின்ற தகவல் எல்லாமே நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் பார்த்துட்டோம். நமக்கு மேற்கோள்கள் அதை மட்டும் பார்க்காம இருந்தது. நம்ம அது இப்போ 6th 12th வரைக்கும் ஒரு 3 பார்ட்டாக பார்த்தோன்னா நமக்கு அதுவும் முடிஞ்சிடும். மேற்கோள்கள்லாம் கொடுத்துருப்பாங்க, கொடுத்தது எந்த நூல்னு கேட்டிருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட் ஒரு 20 கொஷின் பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு. நம்ம 6th புத்தகத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது 6th புக்கில் இருக்குது. இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? ஆப்ஷன் சி பதிற்று 10. இது எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா, வடுன்னு இருக்கு இல்லையா, நம்ம வந்து 10 போடுவோம் இல்லையா, 10 போட்டு போட்டு அந்த இடத்துல வடுவாயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு, அந்த வடு பார்த்துட்டிங்கன்னா பதிற்று 10 போட்டுருங்க. அடுத்து பாருங்க, கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இப்போ இந்த வரிகள் எங்கே இடம் பெற்றிருக்கு? இதுக்கு சரியுடைய ஆப்ஷன் ஏ நற்றிணை. அந்த நரம்பின் அப்படின்னு வந்தால் நீங்கள் நற்றிணை நா நா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டின் உப்பின் கொள்ளை சாற்றி. இப்போ இந்த வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? இது எல்லாமே நான் 6th 7th புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கேன். இது அதே மாதிரி இந்த மேற்கோள்கள் எல்லாமே 8 தொகை 10 பாட்டு இந்த 2 நூல்கள்லேருந்து தான் இருக்கும். உங்களுக்கே தெரியும் 8 தொகை நூல்கள்னால் என்ன, 10 பாட்டு நூல்கள்னால் என்னென்னு. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான லைன்ஸ் இது நமக்கு சிலபஸில் இருக்குது, samacheer kalvi புத்தகத்தில் இருக்குது. இந்த 20 ஒன் வேர்டுமே ரொம்ப முக்கியமான ஒன் வேர்டு, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? Option B Natrinai. அடுத்து உமனர் போகலும். இந்த முன்னாடி லைன்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதோட கண்டினியூஷனில் லாஸ்ட் லைன் இது வரும், உமனர் போகலும். இப்போ இது மாதிரி வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? இதுக்கும் ஆப்ஷன் டி நற்றிணை தான். அடுத்த கேள்வி, பாலோடு வந்து கூழோடு பெயரும். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி குறுந்தொகை. எப்பவுமே இது கேட்பாங்க. அடுத்து பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும். இப்போ இதுக்கு இதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படின்னா அது குறுந்தொகை. பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு ஆப்ஷன் பி அகநானூறு. அடுத்து நடுவு நின்ற நன்னெஞ்சினோர், இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கும்? Option B Pattinappalai. அடுத்து கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைப்படாது. இப்போ இதெல்லாம் எப்படி கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னா, இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு தான் கொஷின் கேட்பாங்க. இப்போ இதுக்கு சரியான விடை இதுவும் ஆப்ஷன் சி பட்டினப்பாலை தான். அடுத்து தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இப்போ இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் பி புறநானூறு. அடுத்த கேள்வி, உலகு கிளர்ந்தன்ன ஒரு கெழு வங்கம். முக்கியமான கொஷின். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி அகநானூறு. அடுத்து அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம். இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி பதிற்று பத்து. அடுத்து நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக. இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் ஏ புறநானூறு. அடுத்த கேள்வி, களம் தந்த பொற்பரிசம் கலித்தோணியால் கரை சேர்க்குந்து. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ புறநூறு. அடுத்த ஒன் வேர்ட் பாருங்க, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி நெடுநல்வாடை. இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்ட அறிவுறுத்தவும். இப்போ இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி பரிபாடல். அடுத்த கேள்வி, முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுரை. இப்போ இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Natrinai. கொற்கையில் பெருந்துறை முத்து. இதுக்கு சரியான விடை இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் ஏ அகநானூறு. அடுத்த கேள்வி, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே. இந்த வரிகள் இடம்பெற்ற நூல், அதாவது செல்வத்து பயனே ஈதல், இது ரொம்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஏற்கனவே ஒரு தடவை கேட்டிருக்காங்க. இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் சி புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா நக்கீரர். அடுத்த கேள்வி, கூம்போடு மீப்பாய் களையாது. இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி புறநானூறு. அடுத்து லாஸ்ட் கொஷின் பார்ப்போம். நல்லியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள். இப்போ இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் இது. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ புறநானூறு. இப்போ நான் ஏன் இது மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன்னா, உங்களுக்கு சிலபஸ்லேயே இருக்குது முக்கியமான மேற்கோள்கள், 8 தொகை நூல்களில் இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள் அப்படின்னு நமக்கு சிலபஸ் இருக்குது. இது எல்லாமே நமக்கு samacheer kalvi புத்தகத்தில் ஒவ்வொரு உரைநடையிலையும் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க மேற்கோள் காட்டி. அது மாதிரி ஒன்று ஒன்றா தேடி தேடி வச்சுருக்கேன். 6th 7th book ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம 8த்லேருந்து 10th வரைக்கும் பார்ப்போம். அதுக்கப்புறம் வீடியோ 11th 12th புத்தகத்தில் இது மாதிரி எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.